கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன் என்று வாசிக்கிறோம். இந்த காத்திருக்கிறது என்ற அனுபவம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கலாம். அது ஒரு நாள் காத்திருப்பாக இருக்கலாம், சில மணி நேரங்களாக இருக்கலாம், சில ஆண்டுகளாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த காத்திருக்கிறது என்ற அனுபவம் மிகவும் வலி நிறைந்ததுதான். ஆனால் நாம் அநேக நேரங்களிலே காத்திருக்கும் பொழுது நம்முடைய எதிர்பார்ப்பின்படி நாம் நினைக்கிறபடி நடக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் எதிர்பார்ப்பு. அநேக நேரங்களிலே நாம் எதற்காக காத்திருக்கிறோமோ அது நமக்கு நிறைவேறுகிறதா இருக்கிறது. நாம் எதிர்பார்த்த காரியங்களை தேவன் கைகூடி வரப்பண்ணுகிறார். ஏனென்றால் நம்முடைய மன வாஞ்சைகளையும் அவர் நிறைவேற்ற உண்மையுள்ளவர். அதே சமயம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இந்த காத்திருக்கிற காரியங்கள் நமக்கு வருமானால் நாம் தேவ சித்தத்திற்காக எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். அங்கு தேவ சித்தம் வரும் பொழுது நாம் எதிர்பார்த்த காரியங்களுக்கு மாறாக நடைபெறும் பொழுது நாம் அநேக நேரங்களிலே சோர்ந்து போகிறோம். ஆகவேதான் காத்திருக்கிற அந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். தேவன் நமக்கு வார்த்தையை தரிசனத்தை தந்திருப்பாரானால் நிச்சயமாக நாம் காத்திருக்க முடியும். அது ஒரு சுகமான அனுபவமாக இருக்கும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இல்லாமல் காத்திருப்போம் என்றால் அது மிகவும் வலி நிறைந்தது. ஆகவே உங்களுடைய காரியங்களிலே எதற்காய் நீங்கள் காத்திருக்கிறீர்களோ அந்த விஷயங்களிலே கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து, கர்த்தாவே பின்வரும் காரியங்களை முன்னறிவிக்கிறவரே, இப்ப இந்த காரியங்கள் என்னமாய் முடியும் என்று கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், தேவ தரிசனத்தை கேளுங்கள். அப்படி நாம் காத்திருக்கும் பொழுது நாம் அவருக்காக எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறதாகவே இருக்கும். நாம் அப்படி காத்திருந்து பெற்றுக்கொள்கிற ஒவ்வொரு காரியமும் தேவநாம மகிமைக்காகவே இருக்கும். அடுத்த வசனத்திலே, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். நாம் அப்படி காத்திருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகள் எல்லாம் இந்த பூமியிலே கர்த்தருக்காகவும் இந்த பூமியிலே சாட்சியாகவும் கர்த்தருடைய காரியங்களிலே நாம் அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருப்போம். நாம் காத்திருக்கிற நேரங்களிலே தேவ சமூகத்தை அதிகமாய் வாஞ்சிக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் இந்த காத்திருப்பு காலங்களை அனுமதிப்பாரானால் நம்முடைய ஜெபம் கூடிக்கொண்டே இருக்கும். ஆனால் நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிறவர்கள் உன் தேவன் எங்கே என்று நம்முடைய காத்திருப்பை சோதித்து பார்ப்பார்கள்.
ஆனால் நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் பாராதபடி நம்முடைய குறைகளையும் பலவீனங்களையும் அறிந்த தெய்வ சமூகத்திலே நாம் காத்திருந்து தொடர்ந்து ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய பலவீனம் கூட அநேக நேரங்களிலே மனிதனுடைய பார்வையிலே குறைவாக தெரியும். ஆனால் நம்முடைய கண்ணீருக்கு, நம்முடைய காத்திருப்புக்கு நிச்சயமாகவே பதிலுண்டு. ஆகவே கர்த்தருக்காய் அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். நாம் எதை எதிர்பார்த்திருக்கிறோமோ, எதை நினைக்கிறோமோ அதை காட்டிலும் தேவ சித்தம் என் வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் என்று தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணித்து காத்திருப்போமானால் நிச்சயமாகவே தேவன் நாம் எந்தெந்த காரியங்களிலே எதற்காய் காத்து நிற்கிறோமோ, வார்த்தைகளை பிடித்து தேவ சமூகத்திலே அறிக்கையிடுகிறோமோ, அந்தந்த காரியங்களிலே தேவன் நமக்கு அற்புதத்தை செய்வார். நம்ம இந்த பூமியிலே சாட்சியாகவும் கர்த்தருக்கு அற்புதமான அடையாளங்களாகவும் ஆச்சரியமாகவும் நம்மை நிலைநிறுத்துவார். ஆகவே கர்த்தருக்காகவே நாம் காத்திருக்கும் பொழுது அவர் நமக்கு அதை தாங்குவதற்கும் தாண்டுவதற்கும் ஒரு புதிய பலனை தந்து கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு காத்திருங்கள். அந்த காலங்களை தேவன் உங்களுக்கு லகுவாய் மாற்றி தருவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, வார்த்தைகளை பிடித்து கொண்டு உம்முடைய சமூகத்திலே உமக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய மன விருப்பத்தின்படி நிறைவேற்றுகிறதோடு மாத்திரமல்ல, தேவ சித்தத்தை நீங்க நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.